அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மகாபாரதத்துல வரக்கூடிய ஒரு சின்ன நிகழ்வை தான் பார்க்க போறோம். அது என்னன்னா, தானத்தில் சிறந்தவர் யார், தர்மனா கர்ணனா அப்படிங்கறது தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தர்மனும் சரி கர்ணரும் சரி ரெண்டு பேருமே தானத்தில் சிறந்தவங்க. இப்படி இருக்கும்போது பாண்டவர்கள் ஆட்சி செய்த அஸ்தினாபுரத்துல தான தர்மம் செய்வதில் யார் சிறந்தவங்க அப்படின்னு ஒரு குழப்பம் இருந்தது. ஆனா பெரும்பாலானோர் கர்ணன் தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தர்மனுடைய தம்பிகளான அர்ஜுனனும் பீமனும் தன்னுடைய சந்தேகத்தை தீர்க்கறதுக்காக கிருஷ்ணனை பார்க்க போயிருந்தாங்க. அப்போ அர்ஜுனனும் பீமனும் கிருஷ்ணர் கிட்ட கேட்டாங்க, வாசுதேவரே, எங்களோட அண்ணன் தர்மனும் தான தர்மம் செய்யறாரு, அதே மாதிரி கர்ணனும் தான தர்மம் செய்யறாங்க. ஆனா ஏன் பெரும்பாலானோர் கர்ணன் தான் தான தர்மத்தில் சிறந்தவர்னு சொல்றாங்க? அதுக்கான காரணம் என்ன? சரி, நீங்க சொல்லுங்க, யார் ரெண்டு பேருல தான தர்மத்துல சிறந்தவங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்டதும் கொஞ்சம் கூட யோசிக்காத கிருஷ்ணர் தான தர்மத்தில் சிறந்தவன் கர்ணன் தான் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டு ரொம்பவே ஆச்சரியமடைந்த அர்ஜுனனும் பீமனும் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கான காரணத்தை நான் பதிலா சொல்றதை விட நீங்க நேர்ல பார்த்தா உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொன்னாரு. உடனே தன்னுடைய உருவத்தை ஒரு ஏழை அந்தணர் மாதிரி உருமாற்றினாரு. அதே மாதிரி அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் ஒரு ஏழை அந்தணர் மாதிரி உருவத்தை மாத்தினாரு. இப்படி இந்த மூவரும் ஏழை அந்தணர்களாக உருமாறி தர்மனுடைய அரண்மனை நோக்கி சென்றாங்க. தர்மனும் இவங்க மூணு பேரையும் வணங்கி, உங்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும் ஐயா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு உடனே அந்தணர் வேடத்தில் இருந்த கிருஷ்ணர், அரசே, நாங்க மூணு பேரும் ஒரு யாகம் நடத்தலான்னு இருக்கோம், அதுக்கு எங்களுக்கு சந்தனக்கட்டைகள் தேவைப்படுது அப்படின்னு சொன்னாரு. உடனே தர்மன், இது மழைக்காலமாச்சே அப்படின்னு யோசிச்சுட்டு தன்னுடைய பணியாட்கள் மூலமா காட்டுல இருந்த சந்தன மரங்களை வெட்டி கொண்டு வர சொன்னாரு. பணியாட்கள் மூலமாக கொண்டு வரப்பட்ட சந்தனக்கட்டைகளை தர்மன் வாங்கி அந்தணர்கள் கிட்ட கொடுத்தாரு. உடனே அந்தணர் வேடம் அணிந்திருந்த கிருஷ்ணர், அரசே, இது மழையில நனைஞ்சு ஈரமால இருக்கு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு உடனே தர்மன், ஐயா மன்னிச்சிடுங்க, இது மழைக்காலம் அப்படிங்கறதுனால நீங்க கேட்ட மாதிரி உலர்ந்த சந்தனக்கட்டைகளை என்னால தர முடியல அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்த சந்தனக்கட்டைகளை கொடுத்து அந்தணர்களை வழி அனுப்பி வச்சாரு. அங்கிருந்து வெளியே வந்ததும் அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து, நீங்க என்னுடைய அண்ணன் கிட்ட சந்தனக்கட்டைகளை கேட்டீங்க, அவரும் கொஞ்சம் கூட மழைக்காலம்னு பொருட்படுத்தாம நம்ம கிட்ட இல்லைன்னு சொல்லாம சந்தனக்கட்டைகளை ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாரு. அதனால தான தர்மத்துல சிறந்தவர் என்னுடைய அண்ணன் தர்மந்தான் அப்படின்னு சொன்னான். உடனே கிருஷ்ணர் அதுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாம சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, சரி இப்போ வாங்க நம்ம கர்ணனுடைய அரண்மனைக்கு செல்வோம் அப்படின்னு அங்க கூட்டிட்டு போனாரு.
அந்தணர் மாதிரி வேடம் அணிந்திருந்த மூவரும் கர்ணனுடைய அரண்மனைக்கு வந்திருந்தாங்க. கர்ணனும் அந்த மூவரையும் அன்போடு வரவேற்று, உங்களுக்கு நான் என்ன உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்தணர் வேடத்துல இருந்த கிருஷ்ணர், நாங்க யாகம் வளர்க்கறதுக்கு எங்களுக்கு சந்தனக்கட்டைகள் தேவைப்படுது அப்படின்னு சொன்னாரு. உடனே கர்ணன், இது மழைக்காலமாச்சே அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு கோடாரியை எடுத்துட்டு தன்னுடைய அரண்மனையில சந்தனக்கட்டைகளால செய்யப்பட்ட கதவுகள், ஜன்னல்கள், கட்டில் இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுத்தாரு. கொடுத்தது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு உடனே கிருஷ்ணர், நாங்க எதிர்பார்த்து வந்த பதிலும் கிடைச்சிருச்சு, உதவியும் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்பட்டாங்க.
அரண்மனையை விட்டு வெளியில வந்ததும் கிருஷ்ணர், இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா இவங்கள யார் தான தர்மத்துல சிறந்தவங்கன்னு அப்படின்னு கேட்டாரு. நம்ம தர்மனுடைய அரண்மனைக்கு சென்றிருந்தப்போ அங்கிருந்த ஜன்னல் கதவுகள் எல்லாத்தையும் உடைச்சு தரும்படி கேட்டிருந்தா தர்மனும் அதை செஞ்சிருப்பாரு. ஆனா நம்ம கேட்காமலே கர்ணன் அங்கிருந்த ஜன்னல் கதவுகள் எல்லாத்தையும் உடைச்சு தந்தாரு. இப்படி பிறருடைய தேவையை உணர்ந்து உதவி செய்வதுதான் சிறந்த உதவி. அதனாலதான் கர்ணன் தானத்தில் சிறந்தவர் அப்படின்னு எல்லாராலும் போற்றப்படுகிறார் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னாரு. இதை கேட்ட அர்ஜுனனும் பீமனும் கர்ணன் தான் தான தர்மம் செய்வதுல சிறந்தவர் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறாங்க. அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் மட்டும் இல்ல, இதை கேட்டுட்டு இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் தானம் செய்வதில் சிறந்தவர் யார் அப்படிங்கிறது. அதனால மகாபாரதம் பற்றிய எல்லா செய்திகளையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக Uthiripookal சேனலை தொடர்ந்து பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.